ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, சரி இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னமா சமைக்க போறோம்?
சொந்தங்களே, இன்னைக்கு கொஞ்சம் மீன் தான் கிடைச்சிருக்குது. மீனை வச்சு கொதி குழம்பு ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போறோங்க.
கொதி குழம்புனா என்னன்னு தெரியுமா சொந்தங்களே? சமைக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட குழம்பு தான் இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம். நம்ம லைவ் பண்ணும்போதும் சரி, வீடியோ பதிவு பண்ணும்போதும் சரி, அவங்க எல்லாருமே பெரிய சமையல்காரவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம குழம்ப ரொம்பவே குறை சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு தாட்டு ஓடுது. நம்ம மீன் குழம்பு வச்சு வீடியோ பண்ணும்போதெல்லாம் என்ன தோணுதுன்னா, மீனவனுக்கு முன்னாடி அவங்க மீன் குழம்பு சாப்பிட்ருப்பாங்களோ, மீனவனுக்கு முன்னாடி அவங்க மீன் சாப்பிட்ருப்பாங்களோ அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒரு சில பேர்லாம் வந்து மீன் குழம்பு வந்து இப்படி தான் வைக்கணும் அப்படி தான் வைக்கணும்னு சொல்கிற ஒரு தாட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற மீன் குழம்பு வந்து இப்படியும் மீன் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறத தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேங்க. ஆனால் இந்த மீன் குழம்பு புதுசாக அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நாங்கள் கடலுக்கு போயிட்டு பசியும் பட்டினியோட வீட்டுக்குள்ளே வரும்போது நாங்கள் அடிக்கடி சாப்பிடக்கூடிய ஒரு மீன் குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அவ்வளோ ஒரு எளிமையாக இருக்கும், சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளை பார்த்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. என்ன சரி, சமைக்கலாமா?
சமைச்சிடலாம் சொந்தங்களே.
என்னத்த சமைச்சிடலாமா? என் தங்க பொண்ணு சமைச்சிடலாமாடா? சொந்தங்களே, வாழ்க்கைனா போராட்டம் தான். அந்த போராட்டத்தை கடந்து தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும். நம்ம வாழ்க்கையில் எல்லாமே எதிராக இருந்தாலும், சூழ்நிலைகள் தோல்வி போல தெரிந்தாலும், படைச்ச இறைவனை நம்ம தேடினோம்னா கண்டிப்பாக வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாமே எதிராக இருந்தாலும், சூழ்நிலைகள் தோல்வி போல தெரிந்தாலும், எல்லாமே எதிராக இருந்தாலும், சூழ்நிலைகள் தோல்வி போல தெரிந்தாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களிகூருவேன்.
சொந்தங்களே, மீன் குழம்பு வைக்க மீனை வெட்டி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அவசர மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி மீன் குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோங்க. மசாலா சேர்த்துக்குருவோங்க. ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்குருவோங்க. ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்குருவோங்க. இப்போ தக்காளி பழத்தை நல்லா குழம்ப வந்து கையை விட்டு பிணைஞ்சு எடுத்துக்கிருவோங்க. சொந்தங்களே, நம்ம மீன் குழம்பையும் கூட்டியது சோறு மீன் நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க, வடிச்சுக்கிறோம். கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கிறோங்க.
சொந்தங்களை நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. நம்ம மீனை வச்சு போட்டுக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. குழம்பு கொஞ்சம் வத்தி வரட்டும்.
என்னத்தா என்ன சொந்தங்களை பாக்குறீங்க?
சாப்பிடலாம்.
அவ்வளவுதான், மீனை போட்டு வெந்துருச்சுன்னா குழம்பு ரெடி. நாங்க கடலுக்கு போயிட்டு அவ்வளோ ஒரு வயிறு பசியோட வருவோம். போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா இந்த குழம்பு ரெடி பண்ணுவாங்க. அவசர குழம்புன்னு நம்ம சொல்றோம், அவ்வளோ ஒரு சுவையா இருக்கும் சொந்தங்களே. அப்படி அடுப்புல கிடக்கும் போது சாப்பாடை போட்டு அந்த கொதி குழம்பு ஊத்தி கொடுப்பாங்க பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். எங்க அப்பா எங்க அம்மா சமைக்கும் போது பக்கத்துல உட்காந்து இந்த கொதி குழம்பு ஊத்தி தான் சாப்பிடுவாங்க. நானும் அதிகபட்சம் எங்க அம்மா குழம்பு வைக்கும் போதெல்லாம் கொதி குழம்பு வாங்கி தான் சாப்பிடுவேன். ஒரு சில சொந்தங்கள் வந்து லைவ் பண்ணும்போது சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா, நீங்க என்ன அதிகமா ஊற்றி ஆரோக்கியம் இல்லாத உணவு சமைக்கிறீங்கன்னு. இதுதான் ஆரோக்கியமான உணவு. இப்படி நாங்க வீடியோ பண்ணா நீங்க பாப்பீங்களா? ஆரோக்கியமான உணவை நாங்க ரெடி பண்ணி காமிச்சா நீங்க பாப்பீங்களான்னு கேக்குறேன். இப்ப யாரு சமைச்சாலும் எந்த சமையல் சமைச்சாலும் எண்ணெய் இல்லாம சமைக்காதவங்க யாருமே கிடையாது. நீங்க பாமாயில் எண்ணெய் பயன்படுத்துங்க, கோல்டு வினர் எண்ணெய் பயன்படுத்துங்க, வேற எந்தெந்த எண்ணெய் பயன்படுத்துங்க, எண்ணெய்ன்னு சொன்னாலே யாதி தான், யாதி இல்லாம கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கங்கள் எல்லாமே நஞ்சு தான். இன்னைக்கு சோசியல் மீடியாவை எடுத்து பாருங்க, நான் மட்டும்தான் எண்ணெய் சேர்க்கிறேன்னா இல்லை சோசியல் மீடியாவே எண்ணெய் சேர்க்குதான்னு. அது ஒரு பார்வைக்காக எல்லாருமே பயன்படுத்துகிற விதங்கள் தான். நான் இப்படி சமைச்சு போடுறேனே, இந்த வீடியோ பதிவு ஓடிட்டுனா பாப்போமா, நான் உங்களுக்கு சவால் விடுறேன். அதே வந்து நான் ஏதாட்டும் ஒரு இது பண்ணி போட்டேன்னா அது பேசப்படும், ஓடப்படும். ஹாய் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் மதிய வேலை எல்லாருமே ஸ்டார்டிங்ல இருந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த குழம்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதை கமெண்ட் பண்ணுங்க. இதுல எது ஆரோக்கியமான குழம்பு, இது ஆரோக்கியம் இல்லாத குழம்பு அப்படின்னு சொல்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க தா.
ஆனா சாப்பிடுங்கம்மா, நல்லா இருக்கும் குழம்பு. அவசர குழம்புன்னு சொல்கிறோம், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும் சொந்தங்களே. ஏன்னா நீங்கள் எல்லாம் இப்படி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஒரு முறை அப்படி சாப்பிட்டு பாருங்க சொந்தங்களே, வேற லெவலில் இருக்கும்.
மீனுடைய டேஸ்ட்டும் வேற லெவல்ல காட்டும், அந்த மீன் குழம்புடைய தன்மையும் வேற மாதிரி காட்டும். நீங்கெல்லாம் இப்படி குழம்பு வச்சு சாப்பிட்டுருந்தா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றது எங்கள் அம்மாட்ட சொல்லுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு சில பேர்லாம் வந்து எப்படி நினைக்கிறாங்க தெரியுமா, கட்டியா இருந்தா தான் மீன் குழம்பு, தண்ணியா இருந்தா மீன் குழம்பு இல்லை. ஒரு குழம்புன்னு சொல்றது அவங்க வைக்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் சொன்னாங்களே. குறைகள் சொல்லவே கூடாது. குறைகள் சொல்றதுனால நீங்க வளர்ந்துட போறீங்களா இல்ல நாங்க வளர்ந்துட போறோமா? அதை வச்சு எதுவுமே கிடையாது. ஆனா நீங்க குறை சொல்றதுனால ஒரு சில பேருக்கு மனசாங்கடங்கள் தான். ஒரு சில பேர் நல்லா சமைப்பாங்க, ஒரு சில பேருக்கு அந்த சமையல்னு சொல்றது கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். பையன் பையன் தான் கத்துக்குருவாங்க. நீங்க ஆதியில இருந்து எடுத்து பாருங்க, எல்லாருமே ஒரு வழியில இருந்து கத்துக்கிட்டு வந்தவங்க தான். யாரும் ஒண்ணும் இந்த உலகத்துல பெரிய சமையல்காரவங்க எல்லாம் கிடையாது. அவங்க கத்துக்கிருப்பாங்க. கத்துக்கிருக்கும் போதே வந்து அவங்களுக்கே சின்ன சின்ன விஷயங்களை அப்படியே கொண்டு போவாங்க. மீன் குழம்பு தண்ணியா வச்சாலும் டேஸ்டா இருக்கும், கட்டியா வச்சாலும் டேஸ்டா இருக்கும். அது அவங்கவுங்களுடைய விருப்பம். இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்றதை கமெண்ட் பண்ணுங்க சொன்னாங்களே. நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பிட்றேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம்னா காலங்கள் ஆயிடுச்சு இந்த கொதி குழம்புலாம் சாப்பிட்டு. கடலுக்கு போகும்போது கூட வாய்ப்பு கிடைக்கும்.
இதெல்லாம் அடுப்புல கிடக்கும் போதே ஊத்தி சாப்பிட்றாங்க சொன்னாங்களே, அப்படித்தான் இன்னைக்கு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என்னது எறும்பு கடிச்சிட்டாக்கு? அடிப்போம் எறும்பு, நீ சாப்பிடு. இன்னைக்கு நம்ம நகர மீனும் ஊடக மீன் சேர்ந்து தான் குழம்பு வச்சிருக்கோம்.
எங்க அப்பா இறந்த டயத்துல எங்க அம்மா கருவாட்டி வியாபாரத்துக்கு போயிடுவாங்க.
ம்
கரியா கருவாட்டி வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து அவசர அவசரமா இந்த ஒரு குழம்பு தான் ரெடி பண்ணுவாங்க. நான் சாப்பிட்ருக்கேன் எங்க அம்மா கைப்பக்குவத்துல. கொதி குழம்புனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் சொன்னாங்களே.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்ப எண்ணெய் கிடையாது, இந்த மீன் குழம்புக்கு தேவையான கத்திரிக்காய் போட கிடையாது, முருங்கைக்காய் போட கிடையாது, தேங்காய் ஊத்த கிடையாது.
தேங்காய் இல்ல, தேங்காய்.
வெறும் புளி மசாலா, ஒரு காரஞ்சாரமா விரவி சாப்பிட்றதுக்கு நாலு பச்சைக்காய்,
ம்
ஆசைக்கு ஒரு தக்காளி, அவ்வளவுதான். இப்ப சொல்லுங்க, இந்த ஆரோக்கியமான மீன் குழம்பு வைக்கக்கூடியவங்க
இதான் குழம்பு, ஆரோக்கியமான குழம்பு. மனிதர்களுக்கு இந்த குழம்பு தான் மெயினே. சுடுது,
அந்த சுட சுட அந்த குழம்போட சாப்பிடும்போது தான் டேஸ்டே இருக்கும்.
அதான் கொதி குழம்பு. இதுக்கு ஒரு நாலஞ்சு பேர் இருக்கு மச்சான் அந்த குழம்புக்கு.
என்ன என்ன பேர் சொல்லுங்க, நாலஞ்சு பேரை சொல்லுங்க.
அனைவரும் வண்டிக்காரங்களும் இப்படிதான் வைப்பாங்கண்ணா.
வண்டிக்காரன் குழம்புன்னு சொல்லலாம், அவசர குழம்புன்னு சொல்லலாம், கொதி குழம்புன்னு சொல்லலாம்.
ம் கடல் மேல உள்ள குழம்பு இப்படிதான் இருக்கும்.
கடல் மேலெல்லாம் பெரும்பாலும் இப்படித்தான் வைப்போம். ஏன்னா நாங்கள் கடல் மேலே வாங்கிட்டு போகிற பொருளாதாரம் வந்து நாங்கள் கரையை வர்ற வரைய காணுமான்னு கேட்டீங்கன்னா காணாது. ஆனால் எங்களுக்கு அதிகமாக கிடக்கிறது இந்த மசாலா பொடி தான் கிடக்கும். அதை இப்படி தான் பண்ணுவோம். மசாலா பொடி மசாலா பொடியும் புளி புளியும் தான் கிடக்கும். அவ்வளோ இதே மாதிரி ரெடி பண்ணி நல்ல ஒரு மீனை ஃப்ரெஷ்ஷாக தூக்கி போட்டு சாப்பிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க சொந்தங்களே, சாப்பிட்றதுக்கு வேற லெவலில் இருக்கும். நீங்களே கமாண்ட்ல சொல்லுவீங்க அடுத்த நேரம். ம் ஓ சொந்தங்கள் உன்னை பார்க்காது. எறும்பு எப்ப
சமையலை வீடியோ பதிவில் பார்த்து குறை சொல்றதை விட அந்த சமையலை நம்ம சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும். அதைத்தான் நான் விரும்புகிறேன். வீடியோவில் பார்க்கறதுனால நம்மளுக்கு டேஸ்ட் தெரிஞ்சிருமா? தெரியாதுல்ல. செமையான டேஸ்ட்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இயற்கையான முறையில்.
ம் எறும்பு போயிருக்கு. நீங்க சாப்பிடுங்க,
ஓகே, சாப்பிடுங்கத்தா.
நீங்க சாப்பிடுங்க. நான் சாப்பிடவா? அப்ப சாப்பிடு.
ஓகே அக்குமா நல்லா இருக்கா? ம்,
சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. உங்க தியாக்கா வெங்காயம் சொல்லு சொந்தங்கள்ட்ட பள்ளிக்கூடம் போயிட்டாங்கன்னு. ஹாய்.
தண்ணி தண்ணி குடி.
தண்ணியா கூட அம்மா தரேன் கொடு.
ஒரு சில பேர் வந்து ஒரு சில பேரை என்ன கண்ணோட்டத்துல பாக்குறாங்களோ அப்படி கண்ணோட்டத்துல தான் அவங்க தெரிவாங்க. இப்போ எங்க ஃபேமிலியை வந்து ஒரு சில பேர் வந்து நல்ல ஒரு குடும்பமா கண்ணோட்டத்துல பாக்குறாங்க. அவங்களுக்கு நாங்க எது பண்ணாலும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு குடும்பம் மாதிரி தெரியும். ஒரு சில பேர் வந்து எப்படி எங்களை பாக்குறாங்கன்னா எப்படி எப்படியோ பாக்குறாங்க, அவங்களுக்கு அப்படி கண்ணோட்டத்தெல்லாம் தெரியும். இந்த ஒரு சில சொந்தங்கள் நல்ல ஓட்டமா கண் நல்ல கண்ணோட்டத்துல பாக்குறாங்கல்ல, அவங்கள மாதிரி பார்த்து பழகுங்க. ஆனா அது எப்படி பார்த்து பழகணும்னா, ஒரு வீடியோ பதிவை பார்த்துட்டு மட்டுமே இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நினைச்சிடக்கூடாது. அவங்களோட பேசி பழகணும். அப்படித்தான் அப்படி பழகுனா மட்டும்தான் ஒருத்தவங்களை பத்தி குறைய சொல்லணும். ஒரு வீடியோ பதிவை பார்த்துக்கிட்டு நம்ம பேசுற தோற்றங்களை வச்சுக்கிட்டு நல்லா இருங்க சொந்தங்களே.
ம் சாப்பிடுங்க.
வாங்க நம்ம வீட்டுக்கு. இந்த கொதி குழம்பும் நான் உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன். இதை தாண்டி தேங்காய் ஊற்றி நம்ம ஊர் ஸ்டைலில் கூட்டி குழம்பு ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறேன். தாளிச்சும் குழம்பு ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறேன். நீங்களே சாப்பிட்டு பார்த்து எது டேஸ்டாக இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க. என்னம்மா, அதுதான் ஒரு சரியான ஒரு போட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சொன்னாலும் சொல்ல வேண்டிய சொல்லுங்க தான்.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேலை கொதி குழம்பு ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுக்கு எப்போதுமே சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
அவ்வளோதானா?
வீடியோ முடிஞ்சிட்டோம்.
டாட்டா கொடுக்கியா?
தெளிவு.
உங்க அம்மா பேசணும்னா வீடியோ முடிஞ்சுட்டாக்கும். அப்பா பேசவா?
அப்பா பேச
அப்பா பேசவா? சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புதுசா சாப்பிட நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல் பிடிச்ச அனுபவங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
Rameswaram மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க தா.
டாடா.